தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சௌமியா அன்புமணி மேடம் வாக்கு சேகரிப்பு காரணத்தினால் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் வருகை தர உள்ளார். கடத்தூர் பேரூராட்சிக்கு மக்கள் எழுச்சி கூட்டம் அதிகமாக இருக்குது. மொத்தம் மக்கள் ஆர்வமாக இருக்காங்க. ஓட்டு வங்கி அதிகமாக பாமக போகிறதுக்கு மாம்பழ சின்னம் வந்து அதிக பெருமான வாக்கு இந்த தொகுதியில் வந்து வெற்றி பெறுன்றதுனால உறுதியாக இருக்காங்க. அதில் ஒரு பகுதியான கடத்தூரில் இன்னைக்கு எழுச்சி நாயகன் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள், நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருவதனால் அதிகமான மக்கள் தொகை கூடி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
அதாவது உங்க மருத்துவர் ஐயா அங்க வராரு. இந்த பகுதியில் கள அந்த களப்பணியில பொறுப்பாளர்கள் எப்படியெல்லாம் வேலை செய்றாங்க? பொறுப்பாளர்கள் எப்படியெல்லாம் வேலை செய்றாங்க?
பொறுப்பாளர் அனைத்து வீடு வீடா போய் சென்று நோட்டீஸ் கொடுக்குறாங்க. மக்கள்கிட்ட நல்ல எழுச்சி இருக்குது. மக்களை விட பெண்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. பெண்கள் தான் வந்து இதை வந்து முன்னோக்கி வேகமாக போறாங்க. அதனால நல்ல எழுச்சியா இருக்குது. அதிக வாக்கு வித்தியாசத்துல வந்து கட்டாய சௌமியா அன்புமணி மேடம் ஜெயிப்பாங்கிறது மக்களுடைய பெண்களுடைய கருத்து.
இப்ப இந்த பகுதியில வந்திருக்கிற மக்கள் எல்லாம் ஓரளவுக்கு அந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துவாங்களா? மீண்டி வராத மக்கள்
கட்டாயம் சேர்த்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் நாலஞ்சு நாள்ல கட்டாயம் எல்லா வீடு வீடும் சென்று நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. எல்லாருமே மாம்பழ சின்னத்தை வந்து ஆர்வமா எதிர்பார்க்கறாங்க. இப்போ தயவு சௌமியா அன்புமணி மேடம் வந்து பண்பானவங்க, நாகரிகமானவங்க, பெண்கள் மேல நிறைய பற்று உள்ள வேட்பாளர்னு சொல்லி அனைத்து பெண்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். அதனால நிச்சயமாக தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில அன்புமணி சௌமியா அன்புமணி ஜெயிக்கிறது வந்து உறுதி. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
இந்த பகுதியில பல திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த திட்டங்கள் நிறைவேற்றுவாங்களா?
கட்டாயம் அவங்க அந்த உபரிநீர் திட்டம் வந்து முத முத உபரிநீர் திட்டம் அறிவிக்குவாங்க. சிப்காட்டு திட்டமும் கட்டாயம் வந்துடும். இதுக்கு முன்ன எத்தனையோ எம்பிக்கள் போனாங்க, இருபத்தெட்டு முப்பது பேருக்கு மேல போனாங்க. யாரும் செயல்படாத திட்டத்தெல்லாம் இவங்க சௌமியா அன்புமணி மேடம் கொண்டு வருவாங்கன்னு சொல்லி உறுதியா பொதுமக்கள் மூலியம் நாங்கள் உறுதியளிக்கிறோம். நன்றி.